நாம் இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான ஒரு தலைப்பை பற்றி பேச போகிறோம். அதாவது இது நாள் வரைக்கும் நம்ம ராசி பலனை தான், ராசியை மையமாக வச்சு தான் பலனை சொல்லிகிட்டு இருக்கோம், சொல்லிட்டும் வரோம். இப்போ இந்த எபிசோடில் லக்னத்தை மையமாக வச்சு பலனை சொல்ல போகிறோம். அதாவது ராசி எல்லாருக்கும் தெரியும், நட்சத்திரம் தெரியும், ஆனால் Lagnam என்னன்னு தெரியாது. உங்கள் ஜாதகத்தை பாருங்கள், லான்னு போட்டிருக்கோம். லான்னு போட்டால் அது உங்களுடைய Lagnam, அதுதான் உங்கள் Lagnam. அந்த லக்ன பலனை வச்சு தான் பெருவாரியாக ஜோதிடர்கள் வந்து பலன் லக்ன பலனை வச்சு தான் பலனை சொல்லிகிட்டு இருக்கோம். இது வந்து ராசி என்பது உடல், Lagnam என்பது உயிர். அதனால் இது வந்து பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ரொம்ப இதில் எது சிறந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசியை காட்டிலும் Lagnam தான் சிறந்தது. லக்ன பலன் தான் பிரதானமான ஒரு பலன். இப்போ நம்ம ராசிக்கு சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ மேஷ ராசிக்கு பலன் சொல்கிறோம் அப்படின்னா அந்த ராசிக்கு சொல்கிறதை காட்டிலும் மேஷ லக்னம், ராசி ஒன்று இருக்கும், Lagnam ஒன்று இருக்கும், ஒத்துருக்கும், ரெண்டும் ஒன்றா வர்றது கஷ்டம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கடக ராசி அப்படின்னா கடக ராசிக்கு அஷ்டமத்து சனி போயிட்டுருக்கு, பிரச்சனையான காலம்னு சொல்லுவோம். ஆனால் அதுவே வந்து அவர் வந்து மேஷ லக்னத்தில் பிறந்திருப்பார். அப்போ மேஷ லக்னத்துக்கு சனி 11ல் நல்லா இருக்கார், அப்போ நல்லது செய்வார். அப்போ அவருக்கு அந்த ராசி பலன் சொன்னோம் பார்த்தீங்களா, அஷ்டமத்து சனி. அஷ்டமத்து சனி இருந்த போதிலும் இந்த 11ல் இருக்கிற சனி வந்து ஒரு நல்லது செய்யக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அவர் அஷ்டமத்து சனி பலனை விட 11ல் லாபத்தில் இருக்க சனியினுடைய பலன் தான் தூக்கலாம் அதிகமாக நல்லா இருக்கும். அப்போ சிறந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா லக்னம் பலன்கள் தான் பிரதானம் அப்படின்னு சொல்ல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வருட கிரகங்களை மையமாக வச்சு தான் நம்ம பலனை சொல்ல முடியும். சனி வந்து 2.5 வருஷம் ஒரு ராசியில் இருப்பார், குரு பகவான் ஒரு வருஷம் இருப்பார், ராகு கேதுக்கள் 1.5 ஆண்டு ஒரு கட்டத்தில் இருப்பாங்க. இவங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ராகு கேதுவை தவிர்த்து இந்த குரு சனி வக்ரமாகும் காலங்களும் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம பெருவாரியாக அந்த கட்டத்தில் இருக்கும் பொழுது என்ன பலனை தருகிறார் அந்த கிரகம் அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம சொல்ல போகிறோம். இப்போ தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஓராண்டு பலன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. துலா Lagnam காலபுருஷனுக்கு 7வது வீடு. இந்த குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு இந்த லக்னத்திற்கு எப்பேற்பட்ட பலனை கிரகங்கள் வழங்கப் போகிறது? துலா ராசி, அதாவது துலா Lagnam என்று சொல்லக்கூடிய 7ஆம் வீடு காலபுருஷனுக்கு. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இந்த லக்னத்தில் பிறந்தவர்கள் ரொம்ப நளினமானவர்கள், நல்ல தானும் சரியாக இருக்கணும், அடுத்தவங்களும் சரியாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள்.
நிறைய பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் கூட இருப்பாங்க இவங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருக்கு இல்லையா, சிறப்பு. இவங்களுக்கு இப்போது ஆண்டு பலன் குரோதி ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் இது நாள் வரைக்கும் 7ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்போது 8ஆம் இடத்துக்கு வந்துட்டார். இது 8ஆம் இடம் என்பது ஸ்தான பலம் அல்ல. இப்போ 8ல் குரு சரியில்லாத சூழல். நீங்கள் வந்து தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணீங்கன்னா ஓரளவுக்கு குருவால் நடக்கக்கூடிய நன்மைகள் கொஞ்சம் அதிகமாகும். இருந்த போதிலும் குருவுக்கு ஸ்தான பலம் இல்லை என்றாலும் கூட பார்வை பலம் இருக்கிறது. குரு பார்க்க கோடி நன்மை. 12ஆம் வீட்டை பார்க்கிறார். செலவினங்கள், சுப செலவுகள் ஏற்படும். அயன சயன போகம் சிறப்பாக இருக்கும். மற்றபடி 12ஆம் இடம் என்பது உறக்கத்தை தரக்கூடிய ஒரு இடம். நல்லா 12ஆம் வீட்டை குரு பார்க்குதுன்னு சொன்னால் நல்லா தூக்கம் கூட நல்லா வரும். ஆனால் கேது இருந்திருக்கிறார், இப்பவும் கேது இருக்கிறார். குரு பார்க்காத வரைக்கும் தூக்கம் இல்லை உங்களுக்கு. இப்போ தூக்கம் நல்லா வரும், எந்த குறையும் கிடையாது. அடுத்தது 7ஆம் பார்வையாக 2ஆம் வீட்டை பார்க்கிறார். இந்த 2ஆம் வீட்டை குரு பார்ப்பது என்பது சிறப்பு. பொருளாதாரத்தில் ஒரு சுபீட்சத்தை தருவார். நல்ல சம்பாத்தியத்தை பார்த்து வீட்டில் இப்போ நல்ல பண புழக்கம் இருக்கும், கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். ஏதாவது ஒரு வழியில் பணம் வந்துக்கிட்டே இருக்கும். வீட்டில் பண தட்டுப்பாடு இருக்காது. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை இருக்கும். இது நாள் வரைக்கும் உங்களை யாரும் சீண்டலை. ஏன்னா சனி பார்த்துட்டு இருந்தார், இப்பவும் சனி தான் பார்க்குறாரு. குடும்பத்தில் சண்டை இருந்தது, சச்சரவு இருந்தது, பிரச்சனை இருந்தது, பிரிவினை இருந்தது. காசு பணம் வந்தால் தங்களை, கொடுக்கல் வாங்கல் செஞ்சாங்களும் பிரச்சனை வந்துச்சு. இப்போ அப்படிலாம் கிடையாது. இப்போ அப்படியே உல்டாவாக நல்ல பாசிட்டிவாக மாறியாச்சு. காசு பணம் வந்தால் தங்கும், கொடுக்கல் வாங்கல் செய்யலாம். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறார் அப்படின்னும் பொழுது உங்களை பொறுத்தவரை குடும்பம் நல்லா சுபீட்சமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தணும், வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லணும். இதுதான் 2ஆம் இடம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் 4ஆம் இடம் அப்படின்னும் பொழுது மாத்திருஸ்தானம். இந்த 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறது சிறப்பு. இப்போ 2ஆம் வீட்டை குரு பார்க்கிறது, நல்ல சம்பாத்தியம் இருக்குது, வருமானம் இருக்குது, காசு பணம் வருது, தங்குது, பீரோவில் வைக்கிறீங்க, இல்லை பேங்க் பேலன்ஸில் உயருதுன்னு சொன்னால் இப்போ 4ஆம் இடம் ஆக்டிவேட் ஆகும். எப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து ஏதாவது காசு பணத்தை வச்சு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சொத்து பத்து வாங்கணும், வீடு வாசல் வாங்கணும், வீடு கட்டணும்னா வீடு கட்டணும், ஃப்ளாட்டு வாங்கணும்னா ஃப்ளாட்டு வாங்கணும். உங்கள் அபிலாஷை என்னவோ சொத்து பத்தில் கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய காலகட்டம். சிறப்பாக இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. தாயாருக்கும் உங்களுக்கும் இது வரைக்கும் பிரச்சனைகள் கூட இருந்திருக்கலாம். தாய் வழி சொந்தங்கள் கூட உங்களுக்கு பிரச்சனைகளை தந்திருக்கலாம். இப்போது தாயார் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அனுகூலமாக செயல்படக்கூடிய ஒரு ஆண்டு இந்த ஆண்டு. சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது மட்டும் இல்லை, வண்டி வாகனங்கள் ஒரு சிலர் பழசை விற்றுட்டு புதுசு வாங்கலாம், இல்லை புதுசே வாங்கக்கூடிய ஒரு நிலை இருக்கலாம். 4ஆம் இடம் என்பது கல்வி ஸ்தானம். பிள்ளைகளை வந்து உங்கள் தகுதிக்கு மீறி பிள்ளையை நல்லா இருக்கணும், கடனை வாங்கி கடனை உடனே வாங்கி நல்லா படிக்க வைப்பீங்க. ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைக்கணுமா அனுப்பி வைப்பீங்க. உங்கள் மனசு போல் அதை பிள்ளைகளுடைய கல்வியை நிறைவாக தரக்கூடிய ஒரு அமைப்பு 4ஆம் இடம் கல்வி ஸ்தானம். இதை பொறுத்தவரையிலையும் குரு பார்வை சிறப்பாக இருக்கிறது. துளாராசிக்கு குறை ஒன்றும் இல்லை. அடுத்தது ராகு கேது. இந்த ராகு வந்து உங்களுக்கு எங்கே இருக்கிறார்? 6ஆம் இடத்துல இருக்கிறார். 6ல் ராகு இருக்க கொடுத்து வைக்கணும். எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும். எதிரிகளை பந்தாட வைப்பீங்க, எதிரிகளே இல்லைன்னு சொல்லலாம். இப்போ இளைஞர்கள் ஒரு 35 வயசுக்குள்ளே இருக்கிற இளைஞர்களுடைய தேடல்கள் என்பது வசப்படும். அவங்க வந்து என்ன எக்ஸாம் எழுதுவாங்க, TNPSC, UPSC, bank exam, railway service commission, staff selection, இப்படி அவங்க வேலைக்காக முயற்சி பண்ணுவாங்க. அந்த முயற்சி வந்து சக்ஸஸ் ஆகும். வேலை வந்து தேர்வில் வெற்றி பெற்று இவங்க நல்ல ஒரு அப்பாயின்மெண்ட் ஆகி ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய காலகட்டம். இது ஒரு பக்கம். புதுசாக வந்து நீங்கள் தொழில் துவங்குறீங்க அப்படின்னா தாராளமாக தொழில் துவங்கலாம். ரொம்ப அதற்கான ஏற்பாட்டினை ராகு பகவான் சிறப்பாக செய்வார். நீங்கள் ஒரு 10 லட்ச ரூபாய் கொடுத்து ஒரு கடையை ஓப்பன் பண்ணால் 20 லட்ச ரூபாய் வச்சு ஓப்பன் பண்ணக்கூடிய ஒரு பிரம்மாண்டத்தை கொடுப்பார். வேலைவாய்ப்புன்னு தொழில் துவங்கவும் நல்லாயிருக்கும், நல்ல சம்பாத்தியம். அதாவது அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரும். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போங்க. உயர்கல்விக்காக போனாலும் சரி, உத்தியோகத்துக்காக சென்றாலும் சரி, இல்லை உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை இந்த ராகு பகவான் ஏற்படுத்தி தருவார்.
சூப்பருங்க. அதாவது ஏற்கனவே நான் வெளிநாட்டில் இருக்கேன், எனக்கு குடியுரிமை கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை ஏற்கனவே ஒரு நாட்டில் இருந்து இன்னொரு நாட்டுக்கு நான் முயற்சி பண்ணி இன்னொரு வேலைக்கு முயற்சி பண்ணுறேன், தாராளமாக போகலாம். இப்படி ராகு பகவான் உங்களை அளப்பரிய ஒரு பலனை கொடுப்பார். நீங்கள் எதிர்பார்க்கிறத விட ரெட்டிப்பு வருமானத்தை தருவார். அதுதான் அங்கே இருக்கிறது. கேது 12ல் இருக்கார். 12ல் கேது இருந்து தூக்கம் இல்லை, பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையெல்லாம் இல்லாமல் இப்போ குரு பார்த்ததால் கேதுவால் கூட நன்மைகள் நடக்கும். அடுத்தது சனி பகவான். இந்த சனி பகவான் உங்களுக்கு எங்கே இருக்கிறார்? 5ஆம் இடத்துல இருக்கிறார், பஞ்சமஸ்தானத்தில் இருக்கார், அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறார். நல்ல இடம். 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் சிவகடாட்சம் நிறைந்த ஒரு நேரம். நீங்கள் எவ்வளவுக்கு அவ்வளோ சிவனை வழிபாடு செய்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். இப்போ அந்த பிரச்சனைகள்லாம் அகன்று நல்ல சகஜ நிலைக்கு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகிறது. நினைத்த காரியம் கைகூடும் அப்படின்னு சொல்லலாம். சரி, சனி ஸ்தான பலத்தை பார்த்தோம். பார்வை பலம் ரொம்ப முக்கியமாச்சே. 7ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். இந்த துலா ராசிக்கு 7ஆம் இடத்தை சனி பார்த்தால் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும். நாங்கள் வெளிநாடு போகிறோங்க, யாராவது ஒருத்தர் கணவனோ மனைவியோ வெளிநாடு போகிறாங்கன்னு சொன்னால், இப்போ கணவன் போகிறாருன்னு சொன்னால் அப்போ குடும்பத்தை விட்டு பிரிகிறாருன்னா அது ஒரு பிரச்சனை இல்லை. வேலைக்காக போகிறார், உத்தியோகத்துக்காக போகிறார், தொழிலுக்காக போகிறாருன்னு சொல்லலாம். இல்லை உயர்கல்விக்காக கூட ஒரு சிலர் செல்லலாம் அப்படின்னு. உங்களை பொறுத்தவரையிலையும் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்தாலும் பிரிச்சிருவார். இந்த சனி 7ஆம் இடத்தை பார்க்குறார் பாருங்க. சென்ற இடமெல்லாம் சண்டை தான். போகிற இடம்லாம் வேலை பார்க்குற இடத்துல, தொழில் பண்ணுற இடத்துல, உத்தியோகம் பார்க்குற இடத்துல எல்லாம் இது நாள் வரைக்கும் இருந்த சகஜங்கள் சந்தோஷங்கள் எல்லாம் விலகி இப்போ எல்லாம் எல்லாம் டெரர் ஆகிடும். யார் போனாலும் என்ன நம்மளை எதிர்த்து பேசுகிறாங்கய்யா, நம்ம சொல்லி யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு 7ஆம் இடத்தை சனி பார்த்தா உங்களை இந்த டோட்டல் சமூகமே உங்களை வெறுக்கும் அப்படின்னு சொல்லலாம், எதிர்க்கும்னு சொல்லணும். கணவன் மனைவிக்கு மட்டும் இல்லை, நண்பர்கள்கிட்டையும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு, ஒரு கிட்ட கொஞ்சம் இல்லை நிறைய கருத்து வேறுபாடு நண்பர்கள் விரோதமாக மாறக்கூடிய நிலை. உறவினர்களும் உங்களை உதாசீனப்படுத்துவார்கள்.
வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ஏழாம் இடம் அப்படின்னும்போது முதல்ல வீட்டில் கணவன் மனைவி ஒற்றுமையை விட்டு கொடுத்து போகணும், அவ்வளோதான். கணவன் மனைவிக்குள்ளே நல்லா பிரிப்பார் இந்த சனி பகவான். அழகாக சண்டையை ஏற்படுத்தி பிரித்து, அதாவது எல்லாரும் பிரியணும்னு கிடையாது, யாரெல்லாம் பிரியணும்னு ஒரு அமைப்பு இருக்கோ ஜாதகப்படி அதை பிரித்து விட்டுருவார். சண்டை வரும், எல்லார் வீட்லேயும் சண்டை இருக்கும், அந்த சண்டையை ஏற்பாடு பண்ணுவார், அவ்வளோதான். இது வந்து ஏழாம் வீட்டை பார்க்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11ஆம் வீட்டை சனி பார்க்கிறார். இந்த 11ஆம் இடம் என்பது எண்ணிய செயல் ஈடேறுதல், அதை கொஞ்சம் டிலேனஸ் ஆகும், ரொம்ப மெனக்கடணும். இப்போ முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பீங்க, அதுவும் லேட்டாகும். இந்த வருஷம் கொஞ்சம் கை கொடுக்காது. மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் பயங்கர ஒரு இது எதிர்ப்பு இருக்கும். அது மட்டும் இல்லை, 10ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம் 11ஆம் இடமாக வருவதால் நீங்கள் வந்து ப்ரொமோஷனுக்காக காத்துட்ருப்பீங்க. இந்த ப்ரொமோஷன் எனக்கு இந்த வருஷம் பேனலில் வந்துடும் அப்படின்னு கடைசியில் பார்த்தா வராது. வரும், ஆனால் வராது. வராதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா 11ஆம் இடம் சனி பார்வையில் இருக்கிறதால பேனலில் பார்த்தா கடைசியில் வேறு ஒருத்தர் கொடுத்துருவாங்க, உங்களுக்கு வராது, டிசப்பாயின்ட்மெண்ட் கிடைக்கும். எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி 11ஆம் இடம் என்பது சேமித்த சேமிப்பு கரையக்கூடிய ஒரு நிலை. அதனால் அதை பாசிட்டிவாக சுப செலவாக மாற்றிக்கணும். ரெண்டாம் இடத்தையும் குரு பார்க்குறார். சண்டை வரும் குடும்பத்தில், குடும்ப உறுப்பினர்களுக்கும் உங்களுக்கும் சண்டை வரும். ஆனாலும் குரு பார்க்குறதால ஓரளவுக்கு அந்த சண்டை சமாதானமாகும். சண்டை வந்து சமாதானமாகும். குடுக்கல் வாங்கல பிரச்சனை வரும், எச்சரிக்கையாக இருங்க. குரு பார்க்குறதால ஓரளவுக்கு அது ரெக்டிஃபிகேஷன் ஆகும். உங்கள் சொல்லுக்கு செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்காது. எதிர்ப்பாக பேசக்கூடிய ஒரு நிலை இருக்கும் மற்றவங்க. ஆனாலும் குரு பார்க்குது, பிரச்சனை இல்லை. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்க குரு அருள் பாலிப்பார். இது தாங்க மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த சனியினுடைய ஸ்தான பலம் சிறப்பாக தான் இருக்குது, பார்வை பலம் சரியல்ல. கணவன் மனைவி கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும், விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி சம்பாத்தியம் என்பது சிறப்பாக இருக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.